ஆனால் அதே சமயத்தில் அந்த சோதனைகள் உலகை சார்ந்த சோதனைகளாக இருக்கிற பட்சத்தில் அதற்கு இவன் காட்டக்கூடிய பொறுமைதான் சவாபை பெற்றுத் தருகிறது. மறுமையின் ஆகரத்துடைய வாழ்க்கைக்காக ஒருவன் சோதிக்கப்பட்டானேயானால் ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு நன்மைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ந்த வண்ணம் தொடர்ந்த வண்ணம் அவனுக்கு கிடைத்து கொண்டே இருக்க செய்கிறான். சகோதரர்களே, அந்த ஒரு அடிப்படையில் ஹசரத் அப்துல்லா ரலியல்லாஹு அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 9 பெண் மக்களையும் ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளையும் தான் கொடுத்திருந்தான். ஹசரத் அப்துல்லா ஜாபிர் ரலியல்லாஹுடைய தந்தையார் அப்துல்லா ரலியல்லாஹு அவர்களுக்கு 9 பெண் மக்களையும் ஒரே ஒரு ஆண்மகனையும் தான் கொடுத்திருந்தான். அதிலும் மூத்த பிள்ளையா தான் ஹசரத் ஜாபிர் ரலியல்லாஹு இருந்தாங்க. அவங்க கீழே 9 தங்கச்சின்னு சொல்லப்படுது. புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களிலே ஹசரத் ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள்தான் மூத்த பிள்ளை. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா 9 பெண் குழந்தை. நல்லா பார்த்தீங்கன்னா 9 பெண் குழந்தைகளுமே ஹசரத் அப்துல்லா ரலியல்லாஹு அவர்களுக்கு சின்ன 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 பிள்ளைகளாக தான் இருந்துச்சு. இந்த கட்டத்தில் தான் உஹது யுத்த களத்தின் அழைப்பு ஹசரத் அப்துல்லா ரலியல்லாஹு அவர்களுக்கு வருகிறது. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உத்தரவுக்கிணங்க, நல்லா புரிந்து கொள்ளணும், 1க்கு 2 பெண் குழந்தைகளை பெற்றுட்டா ஹஜ்ஜை கூட பின்னாடி போடுவான். பார்த்திருக்கீங்களா? பொம்பளை பிள்ளைங்களுக்கு காரியம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் ஹஜ்ஜுக்கு போவேன். அப்படி இஸ்லாத்துல கிடையவே கிடையாது. இவர்களாகவே உருவாக்கி கொண்ட சட்டம் இது. பொம்பளை பிள்ளைங்க காரியம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் போகணும்னு 2 பெண் மக்களுக்கு சொல்லுவாங்க. ஆனா இங்கே உஹது யுத்த களத்தில் கலந்து கொள்வதற்காக ஹசரத் அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள் கிளம்புகிறார்கள். தன்னுடைய ஒட்டகத்திற்கு அதற்குண்டான ஆயத்தப்பாடுகள், தன்னுடைய குதிரைக்கு அதற்குண்டான ஆயத்தப்பாடுகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய மகன் ஜாபிரை அழைத்தாங்க. ஜாபிர் ரலியல்லாஹுக்கு எத்தனை வயசுன்னு நினைக்கிறீங்க? ஒன்லி வெறும் 15 அல்லது 16 வயசு. இந்த 15 16 வயசுல தன்னுடைய மகனை வந்து அழைக்கிறாங்க. அழைச்சிட்டு சொல்றாங்க, யா புனைய, லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைத்ததை போல தன்னுடைய அருமையான மகன் அப்படின்னு கூப்பிடுறதுக்கு யா புனையன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா எப்னி, என்னுடைய மகனேன்னு சொல்றதுக்கு எப்னின்னுவாங்க. இப்னி என்னுடைய மகனேன்னு சொல்லுவாங்க. என்னுடைய அருமை மகனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப செல்லமா கூப்பிடும் போது அரபுகள் என்ன செய்வாங்கண்டா, யா புனைய, என் அருமை மகனே சொல்லுவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த முஹப்பத்திற்கு பிறகு, அவர்கள் மீது நான் வைத்த அந்த அன்புக்கு பிறகு இந்த உலகத்துல நான் அதிகமா நேசிக்கிறது ஒன்னதான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒன்னதான்னு சொல்லிட்டு தந்தை சொல்றாங்க, உஹது யுத்த களத்திற்காக அல்லாஹ்வின் மார்க்கத்திற்காக அழைக்கப்பட்டிருக்கிறேன், நான் செல்கிறேன் என் மகனே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. செல்கிறேன்னு சொன்ன உடனே அந்த 15 16 வயசுல என்ன தெரியும்?
15-16 வயசுல என்ன புரியும்? தந்தையே போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஜாபிர் ரலியல்லாஹு சொல்றாங்க. மகனே, இன்னொரு விஷயத்தை நான் சொல்லட்டுமான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை நீ எப்படி எடுத்துக்குவேன்னு சொல்லிட்டு தெரியல, நான் இன்னொரு விஷயத்தை சொல்லட்டுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தந்தையை சொல்லுங்கன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு முன்னறிவிப்பு செய்தாங்க. முன்னறிவிப்பு செய்தாங்க. எப்படி செய்தாங்கன்னு சொன்னா, அப்துல்லாவே, நீ கொல்லப்பட்டு விட்டால், எப்பவுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரையாவது பார்த்து ஒரு வேளை நீ கொல்லப்பட்டுட்டா உனக்கு பிறகு அவங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் கொல்லப்பட்டு விட்டான்னு சொன்னா கொல்லப்பட்டுருவார் அவர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வேளை அப்படின்னு சொல்லிட்டாலே அது முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அவங்கள ஆசுவாசப்படுத்துறதுக்கு தான் ஒரு வேலையை பயன்படுத்துவாங்க. நீ கொல்லப்பட்டுருவேன்ற செய்தியை வந்து அல்லாஹ் சொல்லிடுவான் ரசூலுல்லாஹுக்கு, அவர் கொல்லப்பட்டுருவாருன்ற செய்தியை சொன்னாங்க. முதலாவதாக உகதித்த களத்தில் அப்துல்லாவே, நீ ஒரு வேளை கொல்லப்பட்டு விட்டால் கண்டிப்பான சொர்க்கம் உனக்கு நிச்சயம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதை தன்னுடைய மகன்கிட்ட சொல்ற. சொன்ன உடனே ஹஸரத் ஜாபிர் ரலியல்லாஹு பரவாயில்லை தந்தையே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறமா கண் கலங்க சொல்றாங்க, நான் விட்டுட்டு வந்த இந்த 9 பிள்ளைகளையும் பெரிய கொடுமை என்னண்டா, அந்த லாஸ்ட் புள்ள பிறக்கும் போது அந்த பிரசவத்திலேயே தாய் இறந்துடுறாங்க. அப்துல்லாவுடைய மனைவி, அவங்களுக்கு ஒரே மனைவி தான். லாஸ்ட் பிரசவத்துல அப்துல்லா இறந்து, ஜாபிர் ரலியல்லாஹுடைய தாயார் இறந்துடுறாங்க. அதனால பிள்ளைகளுக்கு சீவி சிங்காரிச்சு அவங்களுக்கு ஆடைகளை போடுறதும், அவங்களுக்கு ட்ரெஸ்ஸுகளை அவர்களுக்கு வெளியில கிளப்பி விடுறதும் கொள்றதும் எல்லாமே ஹசரத் அப்துல்லா தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. திருமணம் மறுமணம் முடிக்கல. மறுமணத்துக்காக சொந்தங்கள் பந்தங்கள் சொல்லும் போது சின்ன சின்ன பிள்ளைகளா இருக்குதப்பா கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்லும் போது வேணான்ட்டாங்க. நான் பெற்ற பிள்ளைகளை நான் கவனித்துக் கொள்வதை போல மற்றவர்கள் கவனிக்க முடியாது, அதனால என் பிள்ளைகளுக்காக எனக்கு வாழ்க்கை வேணாம் அப்படின்னு மறுமணம் வேணாம்னு சொல்லிட்டாங்க. அப்ப அந்த 9 பெண் மக்களையும் கையறு நிலையில தன்னுடைய மகன்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. மகனை நீங்க இதை பார்த்து கொள்வீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. பாப்பா நான் பார்த்து கொள்வேன், என் தங்கைகளை நான் என்ன செய்வேன், என் தங்கச்சிமார்களை நான் என்ன செய்வேன், பார்த்து கொள்வேன். 9 தங்கச்சிமார்களையும் நான் பார்த்துக்கிடுவேன். மேலும் சொன்னார், மகனே கொஞ்சம் கடன் அதிகமாக இருக்கிறது, யூதர்களிடத்திலே கடன்களை வாங்கிவிட்டேன், அந்த கடன்களை நீ அடைத்து விடுவாயான்னு சொல்லி கேட்டாங்க. கண்டிப்பாக நான் அடைத்து விடுவேன் அப்பான்னு சொல்லி சொன்னாங்க. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, நம்மளையும் அவங்களையும் தராசுல நிறுத்தி வச்சு பார்த்தோம்டா, நம்மளையும் அவங்களையும் இப்படி தராசுல அப்படி நிறுத்தி வச்சு பார்த்தோம்னா, துனியா துனியா உலகம் உலகம்னு சொல்லி பேயா பிசாசா அலையிறவனுக்கு மத்தியில இந்த ஒரு கையறு நிலையில தான் பெற்ற பிள்ளைகளை பற்றி எந்த கவலையும் படாம அல்லாவின் மார்க்கத்திற்காக தன்னை அர்ப்பணித்த ஹஜரத் அப்துல்லா ரலியல்லாஹு, என் ரப்பு என்னுடைய பிள்ளைகளை பார்த்துக்கிடுவான், அவன் கைவிடவே மாட்டான். இன்னைக்கு நம்ம உலகத்தின் மீது தவக்குல வச்சோம், எல்லா கவலையும் சேர்ந்து வந்துச்சு. உலகத்தின் மீது தவக்கல் வச்சோம், பிள்ளையே கவலையா மாறிட்டான், பிள்ளையே கவலையா மாறிட்டான். ஒரு வயசுக்கு பிறகு நீ இருக்கணுமான்னு சொல்லி கேட்கிறான். பெத்த பிள்ளை என்ன செய்யறான்? ஒரு வயசுக்கு பிறகு, ஹஸ்ரத் வயசாகி போச்சு, வாழ்றதெல்லாம் வாழ்ந்துட்டாரு, போக வேண்டியதானே அப்படின்னு பெத்த மகன் சொல்றான். சகோதரர்களே, துவா செய்யுங்க ஹஸ்ரத், வீட்டில் ரொம்ப டார்ச்சரா இருக்குது, பார்க்க முடியல, என் மனைவி எவ்வளவுதான் பார்ப்பாங்க. இதே அவன் தந்தை சொல்லியிருந்தா, அவன் தந்தை ரொம்ப படாப்படுத்துறானப்பா, என்ன பாடுபடுத்துறான், இப்பதானே ட்ரெஸ்ஸை மாத்தணும், அதுக்குள்ள ஒண்ணுக்கு பெஞ்சிட்டான், அதுக்குள்ள ரெண்டுக்கு பெஞ்சிட்டான் அப்படின்னு தாயும் தந்தையும் முடிவு பண்ணி இவனை எங்கேயாவது தூக்கி போட்டுட்டா, தந்தைக்காக மரண தேதியை குறிக்கிறான். சகோதரர்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இங்கே ஒரு தந்தை மாபெரும் பொறுப்பை தருகிறார். அந்த மகன் இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்கிறார். அந்த மகனுக்கு ஒன்றும் பெரிய 25-30 வயசு பக்குவம் பெற்ற வயசு இல்ல, 15-16 வயசு, டீனேஜ் பருவம், துள்ளி திரியக்கூடிய வயது. அல்லாஹ் அவங்களுக்கு ரஹமத் செய்யணும். கடைசியில உஹது யுத்த களத்துல கலந்து கொள்றாங்க. படுபாவிங்க என்ன செய்யறான்னு சொன்னா, அவ்வளோ உடம்பையும் துண்டு துண்டா வெட்டிடுறான். நல்ல வேலை முகத்துல எதுவும் இல்லை, மற்ற எல்லாத்தையுமே துண்டு துண்டா வெட்டிடுறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசாவினுடைய துண்டங்களை எல்லாம் சேகரிக்க சொல்லி அடையாளத்தை தெரிந்து கொண்டு ஒரு மூட்டையில கட்டி வச்சிருந்தாங்க. இங்கே ஜாபிர் ரலியல்லாஹு தன்னுடைய அருமையான தந்தையை பார்க்கணும், கடைசியில ஒரு முறை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு, கடந்து துடிக்கிறார். அவரை சஹாபாக்கள் பிடிச்சு என்ன செய்யறாங்க, இது பண்ணியிருக்கிறாங்க, நீ போய் பார்க்க கூடாது, உன்னால தாங்க முடியாது, உன்னால தாங்க முடியாதுன்னு சொல்லி பிடிச்சு வச்சிருக்கிறாங்க. திமிர்றாரு, நான் பார்த்துதான் ஆவேன், என் பாப்பாவை நான் பார்த்துதான் ஆவேன்னு சொல்லிட்டு திமிர்றாரு. அப்பதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை விட்டுருங்கன்ட்டாங்க. உத்துருக்கு, நீங்க அவரை விட்டுருங்க, அவர் தந்தையை பார்க்கட்டும், அவருக்கு அந்த மனோதிடம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி தந்தையினுடைய தீதாரை திறந்து காமிச்சாங்க. தந்தையே தந்தையே, அல்லாவை நாடி நீங்கள் விட்டு சென்ற அத்தனை நான் நிறைவேற்றி கொடுப்பேன்னு சொல்லி தந்தையின் முகம் தன்னுடைய முகத்தை புதைத்து அழுதார். சகோதரர்களே, இந்த ஜாபிர் ரலியல்லாஹு வாழ்க்கையில நிறைய கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. அல்லாஹு அக்பர்.
அப்துல்லா ரலியல்லாஹுடைய அந்த மரணத்திற்கு பிறகு ஓரமாவே உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் தனிமையிலேயே வாப்பாவை நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஒரே புள்ள, ஆம்பளை புள்ள, 9 பெண் மக்களுக்கு ஒருத்தர் தான் ஆம்பளை புள்ள, இப்படி வச்சிருப்பாங்க அவருடைய தந்தை. சொன்னாங்க இல்லையா, நான் ரசூலுக்கு பிறகு ஒன்னைத்தான் நான் ரொம்ப நேசிக்கிறேன்னு சொன்னாங்க இல்லையா. தனிமையில உட்கார்ந்துக்கிட்டே இருப்பாங்க வாப்பாவை நினைச்சுக்கிட்டே. அப்படிதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தலையை தடவி விடுவாங்க. முஸ்லீம்ல இந்த ஹதீஸ் வருகிறது. தலையை தடவி விட்டு சொல்லுவாங்க, நீ ஏன் இப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, என் தந்தையின் ஞாபகத்தால் நான் அப்படி இருக்கிறேன். உன் தந்தை எங்க இருக்கிறார் தெரியுமான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. உன் தந்தை எங்கே இருக்கிறார் தெரியுமான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இல்லை, தெரியாது யா ரசூலல்லாஹ். சொர்க்கத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவரை, அவருடைய ரூஹை கண்ணியப்படுத்தக்கூடிய விதத்தில் நல்லா புரிஞ்சுக்கிறணும். நபிமார்கள், வலிமார்கள், சாலிஹீன்களுடைய உடம்பெல்லாம் வந்து கபர்ல தான் இருக்கும். ஆனா அட்வான்ஸா சொர்க்கத்தில் அல்லாஹு தாலா அவங்கள உழவ விடுறான்னு சொன்னா ஷோதாக்களுக்கு மட்டும்தான், அல்லாஹ்வின் பாதையில அர்ப்பணம் செய்த மக்களுக்கு மட்டும்தான். வேற யாருக்குமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்தின் வாழ்க்கையிலிருந்து வானுலகத்திற்கு எடுக்கவே மாட்டான். கபர்ல தான் நல்லது கெட்டது நடக்கும். சுகதாக்களுக்கு மட்டும், இறைவனின் பாதையில இன்னுயிரை நீத்த முஜாஹிதீன்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை நாளில் சொர்க்கத்தில் அவர்களுடைய ரூஹை பச்சை கிளிகளின் அந்த பச்சை பச்சை பறவைகளின் உடலுக்குள் செலுத்தி அவைகளை உழவ விடுவான். நல்ல சாப்பிடு, நல்ல குடி, உனக்கு நீ எனக்காக ரத்தம் சிந்தினவன் சொல்லிட்டு என்ன செய்வான், உழவ விடுவான். அப்படி ஹசரத் அப்துல்லாவுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியத்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. முஸ்லீம்ல இந்த ஹதீஸ் வருகிறது. மகனே ஜாபிரே, உன்னுடைய தந்தை எந்த நிலையில இருக்கிறாருன்னு சொன்னா, அவருடைய அந்த ரூஹை வந்து பச்சை கிளியின் பச்சை பறவையின் உடம்புக்குள்ள வைத்து அல்லாஹு தாலா உழவ விட்டு நல்லா சாப்பிட்டுட்டு கொண்டுட்டு என்ன செய்வாருண்டா, வந்து எங்கே அமர்வார், எங்கே அமர்வார்? அல்லாவின் அரிசின் கைப்பிடி இருக்குது பாருங்க, அதுல அமர்வார். அல்லாவின் அரிசின் கைப்பிடி இருக்கிறது அல்லவா, ரப்புல் ஆலமீன் உட்கார்ந்து இருக்கக்கூடிய அரிசின் கைப்பிடி, அந்த கைப்பிடியில வந்து உட்கார்ந்துக்குருவார். சொல்லுவாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன் தந்தை அப்துல்லாவிடத்தில் அல்லாஹ் நேரடியாக பேசுகிறார். யாருக்குமே அந்த பாக்கியத்தை கொடுக்கல. மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கெல்லாம் திரைக்கு பின்னாடி தான், நபிமார்கள்லாம் திரைக்கு பின்னாடி தான். ஆனால் உன் அப்துல்லாவுக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுத்தாண்டா, நேரடியாக பேசுகிறார். நேரடியாக பேசி உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறான். அப்ப அவங்க சொல்றாங்க, நான் திருப்தியா இருக்கிறேன், எனக்கு ஒண்ணுமே வேண்டாம், நீ எனக்கு எல்லாமே கொடுத்துட்ட, எனக்கு ஒண்ணுமே இல்லை, நான் திருப்தியா இருக்கிறேன்.
இரண்டாவது நாளும் அல்லாஹ் கேட்கிறான் அவரை, உனக்கு என்ன வேண்டும்? இறைவா, சொர்க்கத்தில் எது இல்லை, எல்லாமே இருக்கிறது. நீ எனக்கு என்ன வேண்டும் வேண்டும் என்று கேட்கிறாய், எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் எல்லாமே இருக்கிறது. மூன்றாவது முறையும் அப்துல்லா அலமீன் உன் தந்தை அப்துல்லாவிடத்துல மூன்றாவது நாளும் உனக்கு என்ன வேண்டும்? எனக்காக ரத்தம் சிந்தி, எனக்காக 9 பெண் மக்களின் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி, 10 குழந்தைகளின் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி, என் மார்க்கத்திற்காக உன் உடலை உன் உயிரை தந்த உனக்கு நான் ஏதாவது தந்துதான் ஆகணும், என்ன வேண்டும் நீ கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்பந்தான் அப்துல்லா ரலியல்லாஹு சொல்றாங்க, என் அன்பு இறைவா, என் மீது இவ்வளவு அன்பு நீ வைத்திருக்கிறாயா? உன் அருகாமையில் நீ உட்கார்ந்திருக்கக்கூடிய சிம்மாசனத்தில் என்னை பறவையின் ரூபத்தில் பக்கத்தில் அமர வைப்பதே எனக்கு ஒரு பெரும் அங்கீகாரம். எனக்கு என்ன வேண்டும் என்ன வேண்டும் என்று திரும்ப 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 நீ கேட்பது ஆகப்பெரிய அங்கீகாரம். படைத்த ரப்பே, நீ எனக்கு ஒன்னே ஒண்ணு தருவியான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. என்னன்னு சொல்லி கேட்கிறான். அப்பதான் அவர் சொல்றாரு, திரும்பவும் இந்த பறவையினுடைய உயிரில இருந்து, இந்த பறவையினுடைய உடல்ல இருந்து என் உயிரை எடுத்து திரும்பவும் என்னை நீ அப்துல்லாவாக நீ கபர்ல இருந்து எழுப்பி திரும்பவும் நான் உனக்காக போரிட்டு உனக்காக ஷஹீதாக்கப்படணும் அப்படின்னு சொன்னார். இதுதான் என்னுடைய ஆசைன்றார். நம்மளா இருந்தா என்ன செய்வோம்? நம்ம ஒரு வேலை அல்லாஹ் ரஹமத் செய்யும், நம்ம என்ன செய்வோம்? அல்லாஹ் ரபுல் ஆலமீனே, 9 பிள்ளைகள் இருக்கு, அந்த 9 பிள்ளைகளுக்கு நான் கல்யாணம் காட்சியை பார்த்துட்டு வரணும், நீ திரும்ப உயிர் கொடுத்தீன்னு சொன்னா அந்த பிள்ளைகளுக்கு கல்யாணத்தை பண்ணிட்டு வந்துடுவான், அல்லாஹ் தருவான். அப்படி ஒரு ஆப்ஷனுட்டி இருந்துச்சுன்னா. இங்கே பாருங்க, முஜாஹிதீன்கள் அவங்கள பார்த்து ரலியல்லாஹு அன்ஹும்னு சொல்றான்டா, அது சாதாரணப்பட்ட வேடு கிடையாது, அது சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது. அவர் சொல்றார் பாருங்க, திரும்பவும் என்னை நீ இந்த பச்சை கிளியினுடைய உடலில் இருந்து எடுத்து திரும்பவும் அந்த கபர்ல இருக்கக்கூடிய என் உடலுக்குள் என் உயிரை செலுத்தி என்னை திரும்பவும் போரிட வைத்து என்னை ஷஹீதாக்கி விடும் என்று சொன்னார். அது முடியாதுப்பா, உன் புத்தகம் மூடப்பட்டு விட்டது, உன் புஸ்தகம் மூடப்பட்டு விட்டது, உனக்கான கூலிகள் தரப்பட்டு விட்டது, இனி உனக்கு துக்கமும் இல்லை, கவலையும் இல்லை, கஷ்டம் இல்லை. அந்த 9 பிள்ளைகளை என்ன நம்பி தானே விட்ட, அதை நான் பார்த்துப்பேன். அல்லாஹ் அக்பர்.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் உங்களுக்கு நான் முழுமையாக சொல்கிறேன். அந்த 9 பிள்ளை சிறப்பாக கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க ஜாபிர் ரலியல்லாஹு. அவங்களுக்கு பிள்ளை அல்லாஹ் கொடுக்கல. ஜாபிர் ரலியல்லாஹுக்கு புள்ள கிடையாது. 9 தங்கச்சிமார்களையும் சிறப்பாக கொடுத்தாங்க. சொத்து பிரச்சனையில பிள்ளைகள் இல்லாட்டா சொத்தை எப்படி கொடுக்கணுன்ற சட்டம் இவர் மூலமாகத்தான் வந்தது. தங்கச்சிமார்களுக்கு அக்காமார்களுக்கு எப்படி கொடுக்கணும், அவங்களுக்கு கொடுக்கணும், எப்படி கொடுக்கணுன்ற அந்த இது அவங்க மூலமா தான் வந்துச்சுன்னு சொல்லி சொல்லப்படுது. 94 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க ஹஸரத் ஜாபிர் ரலியல்லாஹு. அவ்வளவு பரக்கத்து தந்தையினுடைய துவா. நிறைய போர்கள் எல்லாம் கலந்து கொண்டாங்க. நான் என்ன சொல்ல வர்றேன்டா, ஒரு சின்ன சோதனை வந்துட்டாலே என் வாழ்க்கையில எனக்கு மட்டும்தான் நினைக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இதுல இருந்து பாடத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொருவருமே பாடத்தை எடுத்துக்கொள்ளலாம். என்ன ஆசை இந்த மக்களுக்கு இருந்து சொல்லுங்க? வயிறார சாப்பிட முடிஞ்சுதா? வயிறார சாப்பிட முடிஞ்சுதா? வயிறார தூங்க முடிஞ்சுதா? தான் பெற்ற பிள்ளைகளுடைய கனவு, தான் பெற்ற பிள்ளைகளுடைய நனவுகளை கூட அவர்கள் பார்க்க முடியாத ஒரு சூழல். எவ்வளவு பெரிய கையறு நிலை. அவருடைய இடத்துல நின்று பார்த்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். 9 பிள்ளைகளை அப்படியே மனைவி இல்லாம துன்பம், அது ஒரு பக்கம். மனைவி இருந்துட்டா ஒரு உஜார் வந்துடும். சரி கொண்டாட்டி இருக்கிறா பார்த்துப்பா, எப்படியாவது தலையில புரண்டாவது என்ன செய்வா, பிள்ளைகளை வளர்த்துருவா, ஆளாக்கிடுவான்னு சொல்லிட்டு மனைவி கடைசி பிரசவத்துல இறந்து போறாங்க. இறந்து போகும்போது அப்பிள்ளைகள் கிதாப்ல எழுதுறாங்க, புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி, அத்தனை பிள்ளைக்கும் வயசு எத்தனை தெரியுமா அவங்க இறந்து போகும்போது? இவருக்கு 15 16, அதுக்கப்புறம் உள்ள அதுக்கு முன்ன அதுக்கப்புறம் பிறந்ததெல்லாம் 12, 10, 5, 3, 2, 1. எப்படி இருக்கும்? அவங்களும் மனிதர்கள் தானங்க. அவங்க இதயத்திற்கு பதிலாக கல்லை வச்சு படைச்சிருக்கிறானா அல்லாஹ் தாலா? பந்தபாசம்ன்றது கிடையாதா? பந்தபாசம் இருந்தது, ஆனால் நம்மை போல இல்லை சகோதரர்களே. அவர்களுக்கு பந்தம் பாசம் அனைத்தும் படைத்தவன் தான் அவன், ரசூல் தான். அதனால் தான் அந்த மக்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறப்பாக அவங்களுடைய தரஜாவிலாம் எவனும் வர முடியாது, எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரிதான். சஹாபாக்களின் தரத்துல ஒருத்தன் வரப்போறான், சஹாபாக்களுடைய தரத்துல ஒருத்தன் இருக்கிறான், ஒரு கிறுக்கன் ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு பேசிட்டு இருக்கான் பாருங்க ரெட் ஹில்ஸ்ல, நான் தான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பைத்தியக்காரன், நான் முழுமையாக சொல்லலை. இங்க இருக்கக்கூடிய ஒரு நபர் தப்லீக் சாத்தி, அவருடைய மகன் தான் அந்த ஆளு, ஒரு பாக்கவி. இவன்லாம் வெக்கி தலை குனியணும். என்னடா செஞ்சிருக்கீங்க நீங்க மார்க்கத்திற்கு? நான் தான் இப்போது பிறந்திருக்கிறேன் மஹதி அலைஹிஸ்ஸலாம். அவரு குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கான், கேள்விப்பட்டு இல்லாத.
ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பு எல்லாத்துலேயும் ஒரு 4 பேர் நம்மளை பார்த்து நல்லா ஆலிம்சா நல்லா பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டா போதும், நமக்கு ஒரு இது வந்துடும். அப்படியே அது கொஞ்சம் மிதமிஞ்சி போகும்போது நான் தான் நபின்னு சொன்னா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த மாதிரி ஒரு கிறுக்கன் உட்காந்து ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் சோழவரமாக அந்த ஊர் பகுதியில் இமாமா இருந்து கொண்டு அந்த பள்ளியை கட்டினதே அந்த ஆள் தான். அதனால எதுவும் செய்ய முடியல. அவனுக்கு அடிமைகளாக தான் அங்கே இருக்கிறவன் ஃபுல்லாக இருக்கிறான். சகோதரர்களே, மார்க்கத்தை குழப்பிக்கிட்டு சஹாபாக்களுடைய தரத்திற்கே வர முடியாது. நீ எங்க மஹதி அலைஹிஸ்ஸலாமா ஆறுது? சஹாபாக்களுடைய காலடி மண் இருக்குது பார், அந்த மண்ணின் தரத்திற்கு கூட நம்ம யாரும் வர முடியாது. நினைச்சு பாருங்களேன், இப்படி ஒரு சூழல்ல யாரு விட்டுட்டு போவோம் சொல்லுங்களேன்? நான் விட்டுட்டு போவேனா? நான் ஆலிம் தான், ஓரளவுக்கு எனக்கு தெரியும் தான் மார்க்கம், பொம்பளை பிள்ளைங்க இருக்குது அப்படின்னு யோசிப்பேன். எனக்கு சம்பளம் பத்தல அது யோசிப்பேன். நான் பெற்ற பிள்ளைகளை என்ன பண்றது யோசிப்பேன். 2 பெண் மக்களை வச்சுக்கிட்டு 2 பேமுழி பைத்தி முழிச்சுக்கிட்டு இருக்கிறோமே, 9 குழந்தைகளையும் 10 குழந்தைகளையும் அல்லாஹ்வின் மார்க்கத்திற்காக தாரை வார்த்த அந்த பெருமக்கள் எவ்வளவு மேன்மைக்குரியவர்கள் அன்பு சகோதரர்களே. அதனால் அவர்களிடமிருந்து நிறைய பாடங்களையும் படிப்பினையும் பெறணும். துன்பம்னு சொல்லி உங்களுக்கு வந்துட்டா உடனே அப்துல்லா ரலியல்லாஹு நினைங்க. துன்பம்னு சொல்லி உங்களுக்கு வந்துட்டா நான் போன வாரம் சொன்ன ஹஜரத் கப்பாபை நினைங்க. துன்பம்னு சொல்லி வந்துட்டா ஹஜரத் பிலாலை நினைங்க. துன்பம்னு சொல்லி வந்துட்டா ஹஜரத் அம்மாரை நினைங்க. இதை விட துன்பம் எனக்கு கம்மி தான் அப்படின்னு நினைங்க. அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. மார்க்கத்தை விளங்கி நடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. சுப்ஹான.